Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக நம்ம எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த ஒரு சூப்பரான மொறு மொறு தோசைக்கான அந்த ஃபார்முலா என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். கடைசியாக நம்ம போட்ட இட்லி வீடியோவுக்கு நிறைய பேர் நல்ல வரவேற்பு கொடுத்துருந்தீங்க. அதுக்காக உங்கள் எல்லாருக்கும் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி தோசைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பெர்ஃபெக்டான அளவுகளில் நம்ம இன்றைக்கி சொல்லியிருக்கிறோம். இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச அல்லது தெரியாத நிறைய டிப்ஸ் அங்கங்கே சொல்லியிருக்கிறோம். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு இதே மாதிரி ஒரு மொறு மொறு தோசையை ரெடி பண்ணி ஜம்முன்னு சாப்பிடுங்க.
இப்போ நம்ம தோசைக்கு வந்து அரிசி ஊற வைக்க போகிறோம். அரிசி பார்த்திங்கன்னா பச்சரிசி. இப்போ முதலாவதாக 2 கிளாஸ் அளவுக்கு பச்சரிசி. நம்ம எடுத்துருக்கிற எல்லாமே கிளாஸ் அளவுலேயே எடுத்துக்கலாம். பச்சரிசி இப்போ 2 கிளாஸ் போட்டுக்குருவோம். இப்போ இந்த நீங்கள் எடுக்கும்போது இந்த கிளாஸ் அளவுலேயே வச்சுக்கோங்க. கிளாஸ் இல்லைன்னா கிண்ணம் எதுனாலும் வச்சுக்கோங்க. இது ஒரு கிளாஸோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு 125 கிராம் இருக்கும். இப்போ 2 கிளாஸ் போட்டிருக்கிறோம். அதாவது பச்சரிசி 1/4 கிலோ போட்டிருக்கிறோம். இப்போ இது வந்து இட்லி அரிசி, நார்மலாக நம்ம இட்லிக்கு போடுற அந்த அரிசி தான். இப்போ இதில் அதே மாதிரி 2 கிளாஸ் போட்டுக்கிறோம். இதோட வெயிட்டு பார்த்திங்கன்னா 1/4 கிலோ. அதாவது 1/4 கிலோ பச்சரிசி, 1/4 கிலோ இட்லி அரிசி. இது ரெண்டையும் இப்போ சேர்த்துக்குருவோம். இப்போ இது கூட வெந்தயம் 1 டீஸ்பூன் சேர்த்துக்குருவோம். அடுத்ததாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறோம். இது எல்லாத்தையுமே நம்ம ஒரே இதாகவே ஊற வச்சுக்கலாம். இந்த கடலைப்பருப்பு சேர்க்கும்போது நமக்கு நல்ல கலர் வரும். அதே நேரத்தில் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும் தோசை. இப்போ இதில் 1 கிளாஸ் அளவுக்கு உளுந்து போட்டுக்கலாம். இதோட வெயிட்டு 100லேருந்து 125 கிராம் இருக்கும். இப்போது எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இதை நம்ம கழுவிக்கலாம். எப்பயும் போல் தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 3 தடவை அலசிக்கிடுவோம். இப்போ தண்ணி ஊற்றி இந்த அரிசியை நல்லா கழுவிக்கலாம். இப்போ இதே மாதிரி ஒரு 3 தடவை தண்ணி ஊற்றி நம்ம இதை அலசிக்கலாம். இப்போ நல்லா அலசியாச்சு. இப்போ இதை தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். கிட்டத்தட்ட 3 மணி நேரம் நல்லா ஊறி வரட்டும். ஏன்னா உளுந்து அரிசியெல்லாம் சீக்கிரம் ஊறிடும். ஆனால் அந்த கடலைப்பருப்பு ஊறுறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்கிறோம். அதனால் குறைஞ்சது ஒரு 3 மணி நேரம் இதை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிடுவோம்.
இப்போ 3 மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம ஊற வச்ச அரிசி பருப்பு எல்லாமே நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இதை நம்ம கிரைண்டரில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்ச மொத்தத்தையுமே ஒரே ரவுண்ட்லேயே போட்டுக்கலாம். ஏன்னா கம்மியாக தான் போட்டிருக்கிறோம். அதனால் ஒரே ரவுண்டில் இந்த மாதிரி போட்டு ஆட்டிக்கலாம். இப்போ அரிசி எல்லாத்தையுமே மொத்தமாக சேர்த்தாச்சு. ஆனால் தண்ணி எதுவும் முதலே ஊற்றிட வேண்டாம். கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு இது நல்லா அரைப்பட்டு வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம தேவையான தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சுக்கலாம். கடைசியாக நம்ம போட்ட இட்லி வீடியோவில் ஒரு சில நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, இதை வந்து நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாமா அப்படின்னு சொல்லி. இட்லியை பொறுத்தளவுக்கு உளுந்து மாவு நல்லா பொங்கி வரணும். அப்படி பொங்கி வந்தால் தான் அது நல்லா ப்ளஃபியாக உப்பி வரும் இட்லியும். அதனால் இட்லி மாவை நீங்கள் வந்து கிரைண்டரில் ஆட்டுறது தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் தோசை மாவை நீங்கள் வேணும்னா மிக்சியில் அரைச்சிக்கலாம். ஏன்னா இது எல்லாமே சேர்த்து ஆட்டும்போது ரொம்ப பொங்கியெல்லாம் வராது. அதனால் இதை நீங்கள் மிக்சியில் போட்டும் அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. நல்லா அரிசி பருப்பு எல்லாமே ஓரளவுக்கு அரைப்பட்டு வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிடுவோம்.
இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் ஓட விட்டுட்டோம்னா அந்த கடலைப்பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா முழுமையாக அரைப்பட்டிருக்கும். அந்த நேரத்தில் நம்ம தண்ணி சேர்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அது இன்னும் கொஞ்சம் நல்லா அரைப்பட்டு வர்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி சேர்க்கும்போது நம்ம அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தாலே போதும், ஒன்று போல் நல்லா அரைப்பட்டு வந்துடும். இப்போ அரிசியை நம்ம கிரைண்டரில் போட்டு கிட்டத்தட்ட 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு. ஓரளவுக்கு முக்கால்வாசி பதத்துக்கு நல்லா அரைப்பட்டு வந்திருக்கு. இது இன்னும் கொஞ்சம் நேரம் ஓடணும். அது எந்த பக்குவத்தில் இருக்கணும் அப்படிங்கிறத நான் எடுக்கும்போது சொல்கிறேன். இப்போ கிட்டத்தட்ட 25 நிமிஷம் ஆச்சு. மாவு நமக்கு கரெக்டான ஒரு பக்குவத்துக்கு அரைப்பட்டு வந்திருக்குது. மாவோட பக்குவம் பார்த்திங்கன்னா நம்ம இட்லிக்கு ஆட்டுறதை விட கொஞ்சம் நைஸாக ஆட்டணும். அப்போ தான் வந்து தோசை நம்ம ஊற்றும் போது நல்லா சொர சொரன்னு இல்லாமல் ஓரளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். அதாவது ரவை பக்குவத்தை விட கொஞ்சம் நைஸாக ஆட்டிக்கிறணும். இப்போ இந்த அளவுக்கு ஆட்டினாலே போதுமானது. இப்போ நம்ம இந்த மாவு எல்லாத்தையுமே தோண்டி வெளியில் எடுத்துடலாம். இப்போது மாவு எல்லாமே தோண்டி எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம எப்பயும் போல் ஒரு 8 மணி நேரம் புளிக்க வச்சுக்கலாம். ஏற்கனவே வெயிலாக இருக்கிறதுனால சீக்கிரமாகவே நல்லா புளிச்சு வந்துடும். அதே மாதிரி இப்போ உப்பு போடலை, நான் தோசை ஊற்றுறதுக்கு முன்னாடி உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிருவேன். இப்போ மாவு ஆட்டி வச்சு கிட்டத்தட்ட ஒரு 7 மணி நேரம் ஆச்சு. இப்போது மாவு நல்லா புளிச்சு வந்திருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இப்போ கரண்டி எடுத்து வச்சு மாவை நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுருவோம். இப்போ மாவு பார்த்தீங்கன்னா ரொம்ப கட்டியாக இருக்குது. அதனால் இதை தோசை மாவு பதத்துக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம். இப்போது இந்த மாவுக்கு தேவையான உப்பு ஒரு அரை டீஸ்பூனை இந்த இடத்துல சேர்த்துக்கிருவோம். சேர்த்துட்டு மறுபடியும் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். நீங்கள் உப்பு போட்டு புளிக்க வச்சிங்கனாலும் வச்சுக்கலாம். இல்லைனா தோசை ஊற்றுறதுக்கு முன்னாடி இதே மாதிரி நீங்கள் உப்பு போட்டு கூட கலந்துக்கலாம். இப்போ மாவு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருவோம். மாவோட பக்குவம் நல்லா ஒரு தோசை மாவு பதத்துக்கு ஒரு ஃப்ளோவாக வர்ற மாதிரி கலந்து விட்டுருவோம். இப்போ நமக்கு மாவு சூப்பராக தயாராகிருச்சு. இதை அப்படியே நம்ம வந்து தோசையை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இன்றைக்கி நம்ம தோசைக்கல் நார்மலான வீட்டில் உள்ள இரும்பு கல்லில் தான் ஊற்ற போகிறோம். இந்த மாவை நம்ம நைஸ் தோசையாகவும் ஊற்றிக்கலாம், இல்லை அப்படின்னாலும் கல் தோசை மாதிரி ஊற்றி கூட எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நைஸ் தோசையாக தான் ஊற்றிக்கிட்டு இருக்கிறோம்.
அப்புறம் அது வந்து 5:40க்குலாம் பஸ் இருக்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். நான் 10:30 இருக்கிற ஸ்கூல் பார்த்தேன், அது கிடைக்கல.
இப்போ தோசையை ஊற்றிட்டு மேலே கொஞ்சமாக எண்ணெயை தெளித்து விட்டுக்கலாம். அங்கங்கே லைட் லைட்டாக டாட் டாட்டாக தெளித்து விட்டால் கூட போதுமானது தான். இந்த இடத்துல நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக நெய் கூட ஊற்றிக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு நெய் roast மாதிரி போட்டு எடுத்துடலாம். இப்போ தோசை நல்லா வெந்து வரட்டும். இப்போ நம்ம ஊற்றி கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் ஆச்சு. ஒரு கரண்டியை வச்சு இந்த மாதிரி மேலே இருக்கிற அந்த மாவை மட்டும் லைட்டாக தேய்ச்சி மட்டும் விட்டுக்கலாம். ஃபுல்லாக சுத்தமாக வலிச்செல்லாம் எடுக்க வேண்டாம். லைட்டாக தேய்ச்சி விட்டாலே போதும். அப்படியே கொஞ்சம் அந்த லேயர் ஒன்று போல் ஆயிரும். இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு தோசை நல்ல மொறுமொறுப்பாக கிடைக்கும். இல்லைன்னா அங்கங்கே திட்டு திட்டாக மாவு மாவாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி பண்ணிக்கிடுவோம். ஹோட்டலில் உள்ள மாதிரி நல்ல மொறுமொறுப்பாக வேணும்னா நீங்கள் இதில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம், நல்லா வரும். இப்போ நமக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு. தோசை நல்லா மொறுமொறுப்பாக வெந்து வந்துக்கிட்டு இருக்குது. இதை அப்படியே எடுத்துடலாம். இந்த தோசையை நம்ம புரட்டி விட வேண்டியதில்லை. அப்படியே எடுத்தோம்னாலே பேப்பர் மாதிரி வந்துடும். அவ்வளோதாங்க. இதை எடுத்து நம்ம பிளேட்டுக்கு மாற்றிடலாம்.
இப்போ இந்த மொறுமொறு தோசைக்கு நார்மலாக தண்ணி தெளித்து தோசை ஊற்றுவோம். அந்த மாதிரி ஊற்றினாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். ஹோட்டல்களில் தண்ணியை நல்லா மொத்தமாக தெளித்து விட்டு அந்த ஹீட்டை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்காக அந்த தண்ணி தெளிப்பாங்க. தெளிச்சுட்டு கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஆல்ரெடி இருக்கிற எண்ணெயிலே நீங்கள் ஊற்றிட்டு நல்லா சுற்றி தேய்ச்சி விட்டுட்டு அப்புறமா மறுபடியும் வேணும்னாலும் எண்ணெய் தேய்ச்சிக்கலாம். நீங்கள் எப்படி போட்டாலும் இந்த தோசை உங்களுக்கு நல்லா சூப்பராக வரும். இப்போ உங்கள் வீட்டில் இரும்பு கல் இல்லாமல் நான்ஸ்டிக் தோசை கல் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுலேயும் போட்டுக்கலாம். தோசை இதை விட இன்னும் நல்லா மொறுமொறுப்பாக கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம போட்ட ரெண்டாவது தோசையும் நல்லா சூப்பராக மொறு மொறுன்னு வெந்து வந்துக்கிட்டு இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம், நம்மளோட இட்லி வீடியோவில் ஒரு சிலர் சொல்லியிருந்தாங்க, நம்ம எப்பயுமே இட்லி மாவுக்கு வெந்தயம் போடுவோம் அப்படின்ட்டு. நீங்கள் வெந்தயம் போடுறதுனால தப்பெல்லாம் இல்லை, வெந்தயம் போட்டால் இன்னும் நல்லா சாஃப்டாக தான் வரும். ஆனால் தோசை மாவுக்கு வெந்தயத்தை கொஞ்சம் அதிகமாக நம்ம சேர்த்து போடும்போது தான் நமக்கு நல்ல கலரும் கிடைக்கும். அதோடு சேர்த்து நமக்கு இந்த கடலைப்பருப்பு சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கடலைப்பருப்பு தான் இன்னும் நல்ல டேஸ்ட்டை எடுத்து கொடுக்கும். அதனால் இட்லி உங்களுக்கு நல்லா புசு புசுன்னு வரணும் அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொன்ன முறைகளில் இட்லி மாவுக்கு தனியாக அரைச்சி அதை இட்லிக்கு மட்டும் ஊற்றுங்க, நல்லா சூப்பராக வரும். ஆனால் தோசைக்குன்னு நீங்கள் தனியாக ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தனியாக மாவு அரைச்சி வச்சு தோசை ஊற்றி பாருங்கள், உங்களுக்கு நல்ல மொறு மொறுன்னு தோசை சூப்பராக கிடைக்கும். அதுவும் ஹோட்டலில் உள்ள அதே டேஸ்ட்டில். இப்போ நம்ம சொல்லியிருக்கிற இந்த டிப்ஸ் எல்லாமே நமக்கு தெரிஞ்ச நண்பர் ஹோட்டல் மாஸ்டர் மூலமாக தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை 2-3 தடவை நல்லா ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெர்ஃபெக்டான ஒரு தோசை கிடைக்கும்.
இன்னைக்கு நம்ம tea kadai kitchenல நல்லா மொறு மொறுன்னு தோசை ரெடியா இருக்குது. இதுக்கு வந்துட்டு நமக்கு ஒரு வடையும் கொடுத்துருக்காங்க, சாப்பிடலாம். நல்லா மொறு மொறுன்னு சூப்பரா இருக்குது. ஹோட்டல்ல சாப்பிட்ட தோசை மாதிரி இருக்குது. தோசைக்கு மட்டும் தனியா மாவு அரைக்கணுமேன்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரி ருசியான தோசை வேணும்னா கண்டிப்பா தனியா மாவு அரைச்சாதான் டேஸ்டா வரும். நீங்களும் இதே மாதிரி மாவு அரைச்சு தோசை ஊத்தி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லிருங்க. நன்றி.